Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 22வது அரசியலமைப்பு திருத்த சட்ட மூலத்தை நாடாளுமன்றத்தில் முன்வைக்க நடவடிக்கை. அமைச்சர் ஜீவன் தொண்டமானை கைது செய்யுமாறு உத்தரவு. கொழும்பில் பதற்றம், பங்களாதேஷ் உயர்ஸ்தானிகர் ஆலயத்துக்கு முன்பாக வெடித்த போராட்டம். ரகசியம் சொல்ல அனுமதி கேட்ட துலான் சஞ்சய். நிர்வாண நிலையில் மீட்கப்பட்ட சடலம். கொலையில் முடிந்த மதுபான விருந்து. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அறிவிப்புக்காக காத்திருக்கும் தபால் திணைக்களம். முட்டை விலையில் வீழ்ச்சி, வெளியான புதிய அறிவிப்பு. வாகன இறக்குமதி அரசின் வருமானத்தை அதிகரிக்க முன்வைக்கப்பட்ட திட்டம். தொடர்பென விரிவான செய்திகள். 22வது அரசியலமைப்பு திருத்த சட்டமூலத்தை எதிர்வரும் நாடாளுமன்றத்தில் முன்வைக்க சந்தர்ப்பம் உள்ளதாக நாடாளுமன்ற பிரதி செயலாளர் சமிந்த குலரத்ன தெரிவித்துள்ளார். 26ஆம் தேதி முதல் வாசிப்புக்காக நாடாளுமன்றத்தில் சட்டமூலத்தை சமர்ப்பிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளதாக அவர் கூறியுள்ளார். எனினும் சட்டமூலத்தை அன்றைய தினம் முன்வைப்பதா இல்லையா என்பது சபாநாயகரின் முடிவு என அவர் கூறியுள்ளார். கடந்த 18ஆம் தேதி வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட 22வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலம் 7 நாட்களுக்குள் நாடாளுமன்றத்தில் முதல் வாசிப்புக்காக சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அதற்கான நெருங்கிய நாள் எதிர்வரும் 26ஆம் தேதியாகும் என நாடாளுமன்ற பிரதி செயலாளர் சமிந்த குலரத்ன மேலும் தெரிவித்துள்ளார். நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமானை கைது செய்யுமாறு நுவரெலியா மாவட்ட நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். நுவரெலியா பீட்ரூ தோட்ட தேயிலை தொழிற்சாலைக்குள் அத்துமீறி நுழைந்த சம்பவம் தொடர்பான வழக்கில் அமைச்சர் ஜீவன் உள்ளிட்ட தரப்பினர் முன்னிலையாகாத நிலையில் குறித்த கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உள்ளிட்ட குழுவினர் கைது செய்து எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். குறித்த தொழிற்சாலைக்குள் அத்துமீறி அமைச்சர் உள்ளிட்ட குழுவினர் உள்நுழைந்ததாக தெரிவித்து களனிவெளி பெருந்தோட்ட நிறுவனத்தினரால் நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த முறைப்பாடு தொடர்பான வழக்கு இன்றைய தினம் நுவரெலியா மாவட்ட நீதிமன்றில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அமைச்சர் ஜீவன் உள்ளிட்ட குழுவினர் முன்னிலையாகவில்லை. இந்த நிலையில் வழக்கு விசாரணைக்கு முன்னிலையாகாத அமைச்சர் ஜீவன் உள்ளிட்ட குழுவினரை கைது செய்து எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார்.
கொழும்பில் உள்ள பங்களாதேஷ் உயர்ஸ்தானிகர் ஆலயத்துக்கு முன்பாக இன்று முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் மதில்களில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொண்டு வந்த பதாகைகளை ஒட்ட முயன்றதை அடுத்து குறித்த பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் தகவல்கள் கூறுகின்றன. பங்களாதேஷில் உயிர் தியாகம் செய்த இராணுவ வீரர்களின் குடும்பத்தினருக்கு அரசு வேலைகளில் 30% இடஒதுக்கீடு வழங்க அந்த நாட்டு அரசாங்கம் மீண்டும் நடவடிக்கை எடுத்துள்ளதை எதிர்த்து மாணவர்கள் போராட்டம் வெடித்துள்ளது. இந்த போராட்டம் காரணமாக அந்நாட்டில் இதுவரை 151 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 2500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் மாணவர்களுக்கு எதிரான பங்களாதேஷ் அரசாங்கத்தின் அடக்குமுறைகளை கண்டித்து கொழும்பில் உள்ள பங்களாதேஷ் உயர்ஸ்தானிகர் ஆலயத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொடூரமான முறையில் பங்களாதேஷில் மாணவர்கள் கொல்லப்படுவதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா அரசாங்கத்தின் அடக்குமுறைகளுக்கு எதிராக சர்வதேச சமூகம் ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என அவர்கள் கோரியுள்ளனர். இலங்கையில் உள்ள குடிசார் சமூகத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து பல்கலைக்கழக மாணவரை ஒன்றியத்தினர், ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின், தொழிற்சங்கத்தினர் மற்றும் குடிசார் செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர். இதையடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொண்டு வந்த பதாகைகளை கொழும்பிலுள்ள பங்களாதேஷ் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் மதில்களில் ஒட்ட முயன்றுள்ளனர். ஆர்ப்பாட்டக்காரர்களின் இந்த நடவடிக்கை குறித்து பகுதியில் பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டிருந்த காவல்துறையினர் தடுக்க முயன்றதை அடுத்து பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. கிளப் வசந்த கொல்லப்பட்ட அத்துருகிரி பச்சை குத்தும் மையத்தின் உரிமையாளர் துலான் சஞ்சய் நீதிமன்றத்தில் ரகசிய வாக்குமூலம் ஒன்றை வழங்கவுள்ளதாக இன்று தெரிவித்துள்ளார். இதன்படி குறித்த சந்தேக நபரின் ரகசிய வாக்குமூலத்தை பகல் இடைவேளையின் பின்னர் இன்று வழங்க முடியும் என குறித்த நீதிபதி தெரிவித்துள்ளார். கிளப் வசந்த கொலையின் பின்னர் கைது செய்யப்பட்ட பச்சை குத்து மையத்தின் உரிமையாளர் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கந்தானை பகுதியில் மர்மமான முறையில் உயிரிழந்த இனம் தெரியாத நபரின் நிர்வாண சடலத்தை கந்தானை போலீசார் மீட்டுள்ளனர். இறந்தவரின் முகம் அடையாளம் காண முடியாத அளவிற்கு சிதைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கந்தானை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். கம்பேகமுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குகுல்கடுவ பகுதியில் நண்பர்கள் மதுபான விருந்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ள நிலையில் சம்பவத்தில் மத்துகம பகுதியில் வசிக்கும் 51 வயதுடைய நபர் ஒருவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டவர் மேலும் 2 நண்பர்களுடன் இணைந்து மதுபானம் அருந்திக் கொண்டிருந்துள்ள நிலையில் நண்பர்களுக்கிடையில் ஏற்பட்ட தகராறில் இந்த தாக்குதல் இடம்பெற்றமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலையானவரின் சடலம் எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கம்பேகமுவ பகுதியில் வசிக்கும் 25 மற்றும் 27 வயதுடைய 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை கம்பேகமுவ போலீசார் மேற்கொண்டுள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தல் திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்தவுடன் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தபால் திணைக்களத்தின் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பிரதி தபால் மா அதிபர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தபால் மூல வாக்களிப்பு மற்றும் உத்தியோகபூர்வ தேர்தல் அறிவித்தல் விநியோகம் தொடர்பிலும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். அத்துடன் அனைத்து வீடுகளுக்கும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்க 8000 தொழிலாளர்கள் நியமிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தபால் வாக்குகள் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் பாதுகாப்பான முறையில் மாற்றுவதற்கு தபால் திணைக்களங்கள் கடமைப்பட்டுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று முதல் ஒரு முட்டை சந்தைக்கு 42 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் என முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எதிர்காலத்தில் முட்டையின் விலையை மேலும் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சங்கத்தின் தவிசாளர் RM Sarath Ratnayake தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் முட்டையின் விலையை கட்டுப்படுத்தும் வகையில் எதிர்காலத்தில் மீண்டும் முட்டையை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இலங்கைக்கு மீண்டும் முட்டைகளை இறக்குமதி செய்வதற்கான தீர்மானம் இன்று அறிவிக்கப்படவுள்ளதாக வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் நளின் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதிக்கு சரியான கொள்கையொன்று அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார். இவ்வாறான கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டால் நாட்டின் பொருளாதாரம் பாதிக்கப்படாத வகையில் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என்றார். வாகன இறக்குமதி தொடர்பில் அரசாங்கம் கொள்கை வகுக்கும் தீர்மானம் நல்லதொரு முடிவு என அவர் தெரிவித்துள்ளார். தேவையான அடிப்படை வேலைகள் செய்யப்பட்டுள்ளன. அதற்காக 15 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி கொள்கையை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் அரசாங்கத்தின் வருமானத்தையும் அதிகரிக்க முடியும் என்று கூறினார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.